வணக்கம். இப்போது நம்ம சிக்கன் சூப்பு எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். சிக்கன் சூப்பு வந்து சளி பிடிச்சிக்கிட்டா சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். சளி கிளியர் ஆயிரும், உடம்பு வலி, மற்றபடி மழைக்காலங்களில் சாப்பிட்றதுக்கு சுவையான ஏற்ற சூப்பு இந்த சிக்கன் சூப்புங்க. இந்த சிக்கன் சூப்பு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். முதல்ல நம்ம சிக்கன் சூப்புக்கு தேவையான ஒரு சின்ன மசாலாவை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி விதை, அரை ஸ்பூன் ஜீரகம், மிளகு போட்டு நல்லா வறுத்துட்டு பொடிச்சு வச்சுக்குவோம். அடுத்து ஒரு 10 பல் சின்ன பல்லாக இருக்கிறதுனால 10 பல் பூண்டு உரிச்சிக்கிட்டு ஒரு சிறிய துண்டு இஞ்சி நறுக்கி எடுத்துக்கிட்டேன். நான் வந்து சிக்கன் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுமே நமக்கு தேவைப்பட்ட ஜீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். இல்லைன்னா வெறுமனே எண்ணெயிலேயே நம்ம உரித்து வச்சுருக்க 10 வெங்காயத்தை, சாம்பார் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதை நல்லா அரிஞ்சும் இல்லைன்னா உரலில் போட்டு இடிச்சும், இடிக்கல்லில் போட்டு இடிச்சும் வச்சு நல்லா போட்டு வதக்கிக்கலாம். அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்குங்க நமக்கு. இந்த மாதிரி வதக்கும் போது நம்ம இஞ்சி பூண்டையும் நம்ம இடிக்கல்லில் போட்டு இடித்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்குவோம். அதோட ஒரு தக்காளி பழம், நல்லா பழுத்த தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு இதோட நம்ம கருவேப்பிலை இருந்தாலும் போட்டுக்கலாம். இதுக்கு நல்லா தக்காளி வதங்கி வரட்டும். ஃப்ளேவருக்காக வேண்டி ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம சிக்கன் மசாலா இல்லை கரம் மசாலா சேர்த்துக்குவோம். அடுத்து நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்குவோம். 100 கிராம் சிக்கன் தாங்க நான் சேர்த்துருக்கேன். இதுக்கு எனக்கு 2 கப்புக்கு மேலே எனக்கு சூப்பு நாங்கள் வைக்கிறோம். அதில் நல்லா வதங்கட்டும். சிக்கன் நல்லா வதங்கி வெந்து வருங்க. வெந்து வர சமயத்தில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு அதோட மஞ்சத்தூளும் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்குவோம். நல்லா வதங்கி வர நேரத்தில் நம்ம பொடிச்சு வச்சுருக்க அந்த மசாலா, கொத்தமல்லி மசாலாவை நம்ம சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். தண்ணி சேர்க்க வேணாங்க. தேவையான அளவு உப்பு, மசாலா எல்லாத்தையும் சேர்த்து இந்த கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு எல்லாம் சேர்த்து பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலாவை சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நமக்கு எவ்வளோ சூப் வேணுமோ, நான் வந்து 2 கப்பு சூப்பு 100 கிராம் சிக்கனுக்கு 2 கப்பு சூப்பு தயார் பண்ணுறேன். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணுங்க. நல்லா சிக்கன் வெந்தோடனேயுமே இதில் கொத்தமல்லி தழை இருந்தாலும் தூவி இறக்கி வைக்கலாம். சூப் ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் தேவைப்பட்டால் நம்ம கார்ன்ஃப்ளவர் கூட ஒரு அரை ஸ்பூன் தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்கலாம். வெறுமனவே இந்த ஸ்பூனில் இந்த சூப்பு வந்து சிக்கன் சூப்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப நன்றிங்க வாட்ச் பண்ண.